Hello friends, I am Shifras. Welcome to slgeektamil. இன்றைக்கி வீடியோவில் உங்களுடைய ஆண்ட்ராய்டு மொபைலிருந்து ஐஃபோனுக்கு எப்படி உங்களுடைய Whatsapp ஐ வந்து Transfer பண்ணிக்கொள்ளுன்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு இந்த பிரச்சனை வந்திருக்கும். ஸோ உங்களுடைய ஆண்ட்ராய்டு மொபைல்லேருந்து நீங்கள் ஐஃபோனுக்கு வந்து அப்கிரேட் பண்ணும்போது அல்லது ஏற்கனவே ஒரு ஐஃபோன் யூஸராக இருந்தீங்கன்னு சொன்னால் புது மாடலுக்கு அப்கிரேட் பண்ணுறதுக்கு உங்களுடைய Whatsapp டேட்டாஸ் வந்து எந்த வித லொஸ்ஸும் இல்லாமல் நீங்கள் Transfer பண்ணிக்கொள்ள வேண்டிய ஒரு சந்தர்ப்பம் வரும். ஸோ இந்த மாதிரியான நேரத்தில் எப்படி நாங்கள் எங்களுடைய Whatsapp ஐ Transfer பண்ணிக்கொள்கிறோம்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ நாங்கள் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அண்ட் அது மட்டும் இல்லை, எங்களோட சேனலில் இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னு சொன்னால் கீழே red colour subscribe button press பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. கூடிய ஒரு பெல் சிம்பிள் கேட்டாலும் அதில் ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சில பேருக்கு வந்து ஐஃபோன்லேருந்து ஆண்ட்ராய்டுக்கு, சில பேருக்கு வந்து ஆண்ட்ராய்டிலிருந்து ஐஃபோனுக்கு உங்களுடைய டேட்டாஸை வந்து Transfer பண்ணிக்க வேண்டிய சந்தர்ப்பங்கள் வரும். ஸோ இந்த மாதிரியான நேரத்தில் நாங்கள் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லை, நீங்கள் வந்து உங்களுடைய மொபைலில் விற்றுட்டு தான் நீங்கள் இன்னும் காசு போட்டு ஒரு புது மொபைல் வாங்க வேண்டிய சந்தர்ப்பங்களில் நீங்கள் வந்து உங்களுடைய Whatsapp, அதாவது Whatsapp டேட்டா அதே மாதிரி உங்கள் மொபைலில் இருக்கக்கூடிய டேட்டாவை வந்து ஃபுல்லாக ஃபார்மட் பண்ணி விற்க வேண்டிய நேரங்கள் ஏற்படும். ஸோ இந்த மாதிரியான சந்தர்ப்பங்களில் நீங்கள் இந்த அப்ளிகேஷனை பயன்படுத்தி உங்களுடைய பிசி அல்லது லேப்டாப்பில் வந்து இந்த டேட்டாஸை வந்து உங்களுக்கு backup பண்ணி வைக்க முடியும். ஸோ அந்த ஆப்ஷனையும் இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க போகிறோம். ஸோ முதல்ல எப்படி நீங்கள் ஆண்ட்ராய்டிலிருந்து ஐஃபோனுக்கு Whatsapp ஐ வந்து Transfer பண்ணுறதுன்னு சொல்லி ஃபஸ்ட்டாக பார்க்கலாம்.
இந்த வெப்சைட்டோட நேம் i2lab WhatsGoன்னு சொல்கிற வெப்சைட்டில் தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இந்த அப்ளிகேஷன் வந்து டவுன்லோட் பண்ண வேணும். ஸோ இதில் வந்து மேலே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இவங்களுக்கு WhatsApp transfer between Android and iPhone சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. கீழே வந்து பார்த்தீங்கன்னா சில ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் ஒன் கிளிக்லேயே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய Whatsapp அல்லது Whatsapp பிஸ்னஸ்க்கு இடையில வந்து Android to iOS வந்து நீங்கள் இதை வந்து Transfer பண்ணிக்கொள்ள முடியும். இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் ஜிபி Whatsappலேருந்து Whatsappக்கோ அல்லது Whatsappலேருந்து ஜிபி Whatsappக்கோ நீங்கள் வந்து டேட்டா Transfer பண்ணிக்கொள்ள முடியும். அது மட்டும் இல்லை, இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் WhatsApp messages, images, videos, contacts எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் backup பண்ணிக்கொள்ள முடியும். இதில் உங்களுடைய Whatsapp டேட்டாஸை வந்து backup பண்ணலாம். அதே நேரம் backup பண்ணிருக்கக்கூடிய டேட்டா வந்து உங்களுடைய புது மொபைலுக்கு வந்து ரீஸ்டோரும் பண்ணிக்கொள்ள முடியும். இந்த அப்ளிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் Android 14லேருந்து iOS 17க்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் யூஸ் பண்ணிக்கொள்ள முடியும். இதில் ஒரு ஆஃபர் கொடுத்துருக்காங்க. 3 நாளைக்குள்ளே நீங்கள் இந்த அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணி இதில் வந்து பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு 30% வந்து டிஸ்கவுண்ட் கிடைக்கும். ஸோ இது லிமிட்டட் டைம்னு சொல்கிறதால தேவையானவங்க உடனே டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். ஃப்ரீ டவுன்லோட் சொல்கிற ஆப்ஷனை பயன்படுத்தி நான் வந்து இதை டவுன்லோட் பண்ணிக்கொள்கிறேன். ஸோ இன்ஸ்டாலில் மட்டும்தான் வந்து டவுன்லோட் ஆகும். ஸோ இது வந்து 1.5 செகண்ட்லேயே வந்து பார்த்திங்கன்னா டவுன்லோட் ஆகி முடிச்சிடும். ஸோ நான் இதை ஓப்பன் பண்ணி இப்போ வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கொள்கிறேன்.
ஓப்பன் பண்ணதுமே உங்களுக்கு இன்ஸ்டால் ஆப்ஷன் காட்டும். ஸோ இன்ஸ்டால் கொடுத்துட்டீங்கன்னு சொன்னால் இது வந்து ஒரு 2-3 நிமிஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்ஸ்டால் ஆயிரும். இன்ஸ்டால் ஆகி முடிஞ்சதும் அப்ளிகேஷன் ஒன்றாகும். இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் Whatsapp, Whatsapp business, அதே மாதிரி ஜிபி Whatsappனு சொல்லி 3 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதில் ஸ்டார்ட் பட்டனை கிளிக் பண்ணதுமே உங்களுக்கு Whatsapp transfer option open ஆகும். இதில் ஒரு சைடில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு எந்த மொபைல்லேருந்து Transfer பண்ணணுமோ அந்த மொபைல் வந்து கனெக்ட் ஆகும். ஸோ அதை வந்து நீங்கள் ஃபஸ்ட்டாக கனெக்ட் பண்ணுங்கள். செகண்டாக கனெக்ட் பண்ணுற மொபைல் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு எந்த மொபைலுக்கு Transfer பண்ணணுமோ அது வந்து உங்களுக்கு ஷோ பண்ணும். சென்டரில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஏரோ கீ கொடுத்துருப்பாங்க. இந்த ஏரோ கீ மூலம் நீங்கள் வந்து ரெண்டு மொபைலையும் வந்து சேஞ்ச் பண்ணிக்கொள்ள முடியும். அது மட்டும் இல்லை, இதில் கீழே மென்ஷன் பண்ணியிருக்காங்க messages, star messages, label messages, contact, call history, image, sticker, wallpaper, videos, audio எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் வந்து ஒரே தடவையில் Transfer பண்ணிக்கொள்ள முடியும். அது மட்டும் இல்லை, லிங்க் ஸ்டேட்டஸ் கூட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு Transfer ஆகும். கீழே Transfer பட்டனை வந்து கிளிக் பண்ணதுமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் Transfer ஸ்டார்ட் ஆகும். அதன் பின்னால் ரெண்டு மொபைலுக்கும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் Transfer நடக்கும்.
ஆண்ட்ராய்டிலிருந்து ஐஃபோனுக்கு எப்படி நாங்கள் Whatsapp ஐ Transfer பண்ணுறோம்னு சொல்லி பார்த்தோம். அதே மாதிரி இப்போ எப்படி உங்களுடைய ஆண்ட்ராய்டு ஓ ஐஃபோன் மொபைலை வந்து மொபைலோட Whatsapp ஐ வந்து backup பண்ணி எப்படி உங்களோட பிசி லேப்டாப்பில் வந்து சேவ் பண்ணிக்கொள்ளுதுன்னு சொல்லி இப்போ பார்க்கலாம்.
கீழே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் Whatsapp பேக்கப்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. நீங்கள் கனெக்ட் பண்ண ரெண்டு மொபைலுமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எந்த இடத்துல உங்களுக்கு ஷோ பண்ணும். இதில் உங்களுக்கு தேவையான மொபைலை செலக்ட் பண்ணி நீங்கள் backup கொடுத்துட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு backup ஸ்டார்ட் ஆயிரும். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கீழே 100% இது முடிஞ்சதுமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் backup வந்து ஸ்டார்ட் ஆகும். ஸோ உங்களுடைய மொபைலில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு பின் கேட்கும். அந்த பின்னை நீங்கள் கொடுத்த உடனே இது வந்து ஸ்டார்ட் ஆயிரும். ஒரு 5 to 10 மினிட்ஸ்க்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த backup வந்து ரன் ஆகும். ஸோ ரன் ஆனதன் பின்னால் உங்களுடைய பிசிக்கு நீங்கள் வந்து இந்த பேக்கப்பை சேவ் பண்ணிக்கொள்ள முடியும். நீங்கள் backup பண்ண ஃபைலை இன்னொரு மொபைலுக்கு வந்து ரீஸ்டோர் பண்ணுறதுக்கு Whatsapp restore சொல்கிற ஆப்ஷனை யூஸ் பண்ணலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹிஸ்ட்ரி பேக்கப்னு சொல்கிற இடத்துல வந்து நீங்கள் backup பண்ண ஃபைல்ஸ் இருக்கும். அதை நீங்கள் backup no கொடுத்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் எந்த மொபைலை கனெக்ட் பண்ணியிருக்கீங்களோ அந்த மொபைலுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ரீஸ்டோர் ஆகும். சேம் அதே மாதிரி கூகுள் டிரைவ்ல இருந்தும் நீங்கள் வந்து ரீஸ்டோர் பண்ணிக்கொள்ள முடியும். அதற்கான ஆப்ஷனும் கீழே கொடுத்துருக்காங்க. சேம் அதே மாதிரி Whatsapp business, GB Whatsapp ரெண்டுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் இந்த ஆப்ஷன்ஸை பார்த்துக்கொள்ள முடியும். ஜிபி Whatsappல் உங்களுக்கு கூகுள் டிரைவ்லேருந்து backup கிடைக்காது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னு சொன்னால் இந்த வீடியோக்கு லைக் போட்டு விட்டுருங்க. அப்படி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணி விட்டுருங்க. மறக்காமல் எங்களோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. மீண்டும் இது மாதிரியான ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம்.